வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். என்னன்னா, என்னோட வியூஸ் நல்லா வீடியோஸ்லாம் வந்து ஆக்சுவலி நிறைய பேர் பார்க்குறாங்க. நிறைய பேர் வந்து என்னை கன்சல்ட் பண்ணி டவுட் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லுங்கள் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் கண்டிப்பாக என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஆம்பிஷன் என்னன்னா, நீங்கள் எல்லாம் ஃபிட்னஸாக இருக்கணும். என்னோட லைஃப் லாங் வந்து ஃபிட்னஸ் அவேர்னஸ்க்கு நான் வந்து என்னோட லைஃப் வந்து நான் வந்து ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் எந்த டவுட்னா நீங்கள் கேளுங்க, ஃபிட்னஸ் மட்டும் நீங்கள் வந்து எப்போ விட்டுறாங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து சப்ஜெக்ட் என்னன்னா ஃபேட் லாஸ். வீட்டில் இருந்துட்டே வந்து ஃபேட் லாஸ் பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ வீட்டில் இருந்தால் அதாவது ஹோம் ஒர்க் அவுட்னு வச்சுங்களேன். ஸோ ஃபிட் உங்களுக்கு ஜிம்மு போக வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே தேவையில்லை. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு பண்ணுங்கள். ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுங்கிறது கிளியராக சொல்லிடுறேன். ஒரு three to four kilometres five kilometres அதிகபட்சம் வாக்கிங் பெஸ்ட்டு வந்து வாக் பண்ணுங்க. நல்லா வாக் பண்ணிட்டு வாங்க. இல்லை ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வாக் பண்ணிட்டு வந்தால் போதும். இப்போ வந்து ஒரு ஒரு த்ரீ கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு வந்துட்டாரு. நேச்சுரல் பிளேஸ் வந்து ரொம்ப பெட்டர். சிட்டியில் இருக்கீங்கன்னா பரவாயில்ல, எர்லி மார்னிங் வாக் பண்ணுங்க. எம்டி ஸ்டமக்கில் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வாக் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு பார்ட்டாக நம்ம பார்த்துக்கலாம், ஓகேங்களா? நாலு சப்ஜெக்டாக பார்த்துக்குவோம். ஸோ அடிஷனல் அஞ்சு அது இருக்குது, அது வந்து வேறு மாதிரி எக்ஸசைஸ். ஸோ நாலு எக்ஸசைஸ் பேசிக்லேருந்து போக போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவார்னா, நார்மல் எல்லாமே கார்டியோ எக்ஸசைஸ் தான். கார்டியோட சேர்ந்து தான் உங்களுக்கு எல்லாம் வரும். ஸோ கார்டியோ கூட தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு எக்ஸசைஸ், மூணு எக்ஸசைஸ், மூணு மூணு மூணா நாலு பார்ட்டாக எடுத்துக்கும், ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக உங்க மைண்டில் உட்காரும். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவாப்ல, சிம்பிள் ஜம்பிங் பண்ணுவார். ஒரு twenty count twenty count jumping பண்ணதுக்கப்புறம் அப்புறம் சைட் டு சைட், அப்புறம் jumping jacks twenty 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 கண்டினியூவாக பண்ணணும். அது மாதிரி ரெண்டு செட்டு பண்ணணும், ஓகேங்களா? ஸோ என்ன பண்ண போகிறோம் இப்போ ரெண்டு செட்டில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஃபர்ஸ்ட்டு ஒரு செட்டு மட்டும் பண்ணணும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு செட் ஒரு செட் ஒரு செட் ஒரு செட் எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொன்று பண்ணும்போது நீங்கள் நம்ம இன்னொரு செட் இன்னொரு செட் இன்னொரு செட்டா நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பண்ணும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி போதும்னா நெக்ஸ்ட் போகும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி வராது, ஏன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டென்னோ இல்லை ஃபிஃப்டினோ பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணலாங்களா? Start. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen ninety twenty two four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Stop. Ten second relaxed. Relax. இப்போ பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, வாக்கிங் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஜம்பிங் எக்ஸசைஸ் ஜம்பிங் எக்ஸசைஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரண்டில், அதாவது வந்து டார்சல், லேட்டரல் லேட்டரல் டார்சல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சப்ஜெக்ட் வரும். ஸோ அப்டமனில் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடில் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து ஒரு இருபது இருபதா ஒரு மூணு எக்ஸசைஸை ஒரு செட் போட போகிறோம், ஓகேங்களா? அது எப்படின்னு பார்த்துக்குங்க. ஸோ இது மாதிரி இன்னும் ரெண்டு எக்ஸசைஸ் வரும். நீங்கள் உங்களுக்கு வந்து புரியுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். மற்ற இது எல்லாமே வந்து நீங்கள் கண்டினியூவாக பண்ணுறீங்க. ஒரு ஒரு செட்டுக்குள்ளேயும் நீங்கள் வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி செகண்ட் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கணும், ஓகேங்களா? Start.
One two three four five. நல்லா ஆர்ச் பண்ணு, நல்லா ஆர்ச் பண்ணு. சிக்ஸ், பேக்கில் பாரு. Seven, good. Eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Next exercise. Good. One, நல்லா மேக்ஸிமம் ஆர்ச் பண்ணி சப்போர்ட் எடுத்துக்க. டூ த்ரீ ஃபோர், தொப்புள் நல்லா இழுக்கணும். ஃபைவ் சிக்ஸ் செவன், முட்டி நல்லா டைட்டாக இருக்கணும், டைட்டாக தான் இருக்குது. Very good. Eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen, very good. Seventeen, breathe out breathe out breathe out. Eighteen nineteen, very good. Twenty. Last exercise. Yes, last exercise. ஆ, நல்லா லாங் பிரீத் அவுட் எடுத்துக்க. Okay, ready, continue. பேக்கில் ஒன் டூ, கை திருப்பாத கொண்டு போ. Yes. Three, breathe out breathe out. Four five six, breathe out நல்லா எடுத்துக்க. Seven, long breathe out. Eight nine ten, very good. Eleven twelve thirteen fourteen fifteen, very good. Sixteen seventeen, very good. Eighteen, last two count. Nineteen, one more last. Twenty, very good. Relax. Twenty second relax.
Okay friends, இப்போ அடுத்த கிளாஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒரு three to four kilometre walk பண்ணோம். வாக் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஜம்பிங் எக்ஸசைஸ் பண்ணோம். So full body warm ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து டார்சல், ஸோ நம்மளுடைய வயிறோட முன்பகுதியை டார்சல் எக்ஸசைஸ் பண்ணோம். இப்போ வந்து நம்ம லேட்டரல், ஸோ லேட்டரல் அதாவது சைடு எக்ஸசைஸ், நம்மளுடைய சைடு அந்த மார்புக்கூடோட சைடு பகுதியில் அங்கே அந்த அந்த டயர்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த பாட்டுக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். One two three four five six seven eight nine ten. Left side ten side ten count. One two, right side. Three four five six seven eight nine ten. Okay, இப்போ ஒன் டூ ரெண்டு சைடும் பண்ணுறோம். Four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Relax.
அப்படியே கண்டினியூவாக பண்ணோம். பார்த்துங்க, நெக்ஸ்ட் கிளாஸ் அப்படியே பாருங்கள், கண்டினியூவாக இது கூட சேர்ந்து ஜாயின் பண்ணி one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Relax. Friends, இப்போ அடுத்த கிளாஸ் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரென்த்னிங். ஸோ நம்ம பண்ணது எல்லாமே வந்து நம்ம வந்து வார்ம் அப் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து டார்சல், லேட்ரல், ஸோ எல்லாமே வந்து கார்டியோட தான் வரும் நமக்கு. இப்போ வந்து இது ஸ்ட்ரென்த்னிங் ப்ளஸ் கார்டியோ. உங்களுக்கு பண்ணவும் கஷ்டமாக இருக்கும், மூச்சும் வாங்கும், ப்ளஸ் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்னிங்காகவும் இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறோம்னா ஸ்குவாட் ஒரு பத்து ஸ்குவாடு, பத்து வந்து நம்ம புஷ்அப் பண்ணுறோம். புஷ்அப் வந்து நார்மல் புஷ்அப் இல்லாமல் இந்த பைலான் புஷ்அப் டைப்பில் இல்லாமல் இந்த புஜங்காசன் மாதிரி, அதை வந்து உங்கள் லோவர் பேக்கும் லோவர் அப்டமன்லையும் நல்லா உங்கள் லோடு போகும். ஸோ நீங்கள் கிளாஸை பாருங்கள், உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்து வந்து ஒரு டென் கவுண்ட் பண்ணுறோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பரவாயில்ல. நீங்கள் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ட்ரை ட்ரை பண்ணுங்கள். ஒரு அஞ்சு கவுண்ட் பண்ணுங்கள், இல்லை அப்புறம் ஒரு அஞ்சு கவுண்ட் சேர்த்து பண்ணுங்கள். ஸோ அஞ்சு அஞ்சு கவுண்ட்டு டோட்டல் ஃபிஃப்டீன் மட்டும் பண்ணுங்கள். பத்து பத்தா முப்பது பண்ண வேணாம். ஓகே பாருங்கள், கிளாஸை பாருங்கள். First squat one two, free squat தான். Three four five six seven eight nine ten. பார்த்துங்க. அடுத்து வந்து நம்ம புஷ்அப் பொசிஷன். ஸோ ஆங்கிள் இந்த ஆங்கிலேருந்து பாருங்கள். ஓகே, இப்போ இந்த இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது கரெக்டாக தெரியும். ஸோ நார்மல் தான், பட் ஆனால் வந்து பாருங்கள், ஹிப்பு ஃபுல்லாக டவுனு, அதுக்கப்புறம் மேலே வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஆ ஹிப் ஃபுல்லாக அப் பண்ணும். ப்ரொசீஜராக பாருங்கள். எஸ், இது மாதிரி ஃபுல்லாக மேக்ஸிமம் ஃபுல் ஃபுல்லாக கையும் ஸ்ட்ரெச் ஆகணும். பேக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா முட்டி மடங்கி இருக்காது, முட்டியும் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ ரெண்டு கால் முட்டி ஸ்ட்ரெச் ஆகணும். ஸோ இது வந்து ஒரு டென் கவுண்ட் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் ஆகுது பாருங்கள். உள்ளே பாருங்கள், ஃபுல்லாக கீழே டவுன் பண்ணுங்கள். ஸ்லோவாக பண்ணுங்கள். நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுதோ ஸ்லோவாக பண்ணுங்கள். அஞ்சு கவுண்ட் கூட பண்ணுங்கள். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு அது ஒரு பத்து கவுண்ட் பண்ணீங்க, இப்போ இது ஒரு பத்து கவுண்ட். இப்போ ரெண்டும் சேர்ந்த மாதிரியே பண்ணணும். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஒன் ஸ்குவாடும் பண்ணுறோம். நெக்ஸ்ட் அது கண்ட்ரியும் அப்படியே நம்ம வந்து இந்த தண்டால பொசிஷனும் பண்ணுறோம், புஜங்காசனம் இதுவும் பண்ணுறோம். ஓகே, பார்த்துங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு பண்ண கஷ்டமாக தான் இருக்கும். போக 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 உங்களுக்கு செட் ஆகிடும். முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா அந்தளவுக்கு உங்களால் எவ்வளோ முடியுதோ நீங்கள் அவ்வளோ பண்ணுங்கள். ஓகேங்களா? பண்ண பண்ண உங்களுக்கு செட் ஆகிடும். ஸோ ரெகுலராக பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் உங்களுக்கு ஃபுல்லாக செட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி இதுவும் டென் கவுண்ட் பண்ணணும். பார்த்துங்க, இதான் ஃபைனல் எக்ஸசைஸ். லாஸ்ட்டாக ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. ஸோ அதை பாருங்கள். அது வந்து ஒரு ஒரு செக்கப் மாதிரி, உங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் செக்கப் பண்ணுற மாதிரி லாஸ்ட் எக்ஸசைஸ். ஸோ இது வந்து நம்ம ஃபைவ் மீட்டர் ஷட்டில் பண்ணுறோம். ஓகேங்களா? ஒரு அஞ்சு மீட்டர் இல்லை நாலு மீட்டர் வச்சுட்டு ஒரு நீங்கள் அளந்து ஒரு கோடு போட்டுங்க. இது ஒன் மினிட்டுக்குள்ளே உங்களால் எவ்வளோ முடியுதுன்னு பார்த்துங்க. இவ்வளோ எக்ஸசைஸ் பண்ண முடிச்சதுக்கப்புறம் உங்களால் ஒன் மினிட்ல இந்த மாதிரி வந்து டபுள் சைடில் சிங்கிள் சைடு தான் கவுண்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த சைடு டச் பண்ணிட்டு அங்கிட்டு போகும்போது ஒன், மறுபடியும் டச் பண்ணிட்டு அங்கிட்டு போகும்போது டூ, அப்படி. ஸோ கிராஸ் நம்ம வந்து கிராஸில் தான் ஓடுறோம். ஸோ லெஃப்ட் லெஃப்ட் சைடு ஓடுறோம், அப்புறம் ரைட் சைடு ஓடுறோம், சைட்லேயே தான் ஓடுறோம். கவுண்ட் பண்ணிங்க. இப்படியே ஒரு நீங்கள் ரெகுலராக அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது ஸோ ஒன் வீக் அப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். நான் எத்தனை கவுண்ட் உங்களால் பண்ண முடிஞ்சுது, ஒன் மினிட்டுக்குள்ளே உங்களால் ஒரு ஃபிஃப்டீன் டைம் பண்ண முடிஞ்சுதா, அடுத்த சிக்ஸ்டீன் பண்ணணும், செவன்டீன் பண்ணணும். ஸோ அப்போ உங்களோட இன்க்ரீஸ், உங்களுடைய ஸ்டெமினாவும் சரி, உங்களுடைய பாடியும் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கிறதுக்கு இதை ஃபைனலாக பண்ண வேண்டியது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பரவாயில்ல, நீங்கள் வந்து தேர்ட்டி செகண்ட் கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரெகுலராக பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து ஒரு பண்ணும்போதே எங்களுக்கு டயர்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு மினிட் வச்சுருக்கோம்.
லாஸ்ட்டாக வந்து ரிலாக்ஸேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ரிலாக்ஸேஷன் பண்ணால் தான் ஸ்ட்ரெச்சிங் பண்ணும் பாடி. ஸோ ஸ்ட்ரெச்சிங் மட்டுமே ஒரு பத்து டென் டு ஃபிஃப்டின் மினிட்ஸ் பண்ணோம். நான் அதை இன்னொரு கிளாஸில் போடுறேன் உங்களுக்கு. ஃபுல் பாடி ஸ்ட்ரெச்சஸ் வந்து நான் போடுறேன், ஆஃப்டர் ஒர்க் அவுட்டுக்கு அப்புறம் பண்ண வேண்டிய ஸ்ட்ரெச்சிங். ஸோ இது வந்து ஸ்ட்ரெச்சிங் பண்ணியாச்சு ஆல்ரெடி. அதனால் ஃபைனலாக வந்து ரிலாக்ஸேஷன். ஸோ ரிலாக்ஸேஷன் பண்ணும்போது நம்ம வந்து கால் வந்து எந்த பொசிஷனில் இருக்குன்னு பார்த்துங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஃப்ராக் பொசிஷனில் கால் முட்டி அவுட் சைடில் இருக்கணும். ஸோ இடுப்பு ஃபுல்லாக ஃப்ளாட்டாக நமக்கு வந்து தரையோட தரையாக நமக்கு இதாகிடும், செட் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக நமக்கு வந்து ப்ரோட்டீன் இன்டேக் ரொம்ப முக்கியம். ஒர்க் அவுட் முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சுங்கும் போது நம்ம அதுக்கப்புறம் நல்ல ஒரு ப்ரோட்டீன் ஃபுட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஸோ ப்ரோட்டீன் ஃபுட் எடுத்துக்கங்க. சேனலை subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.